எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ullam niraintha thozhi. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காதல், லவ் யாரை தான் விட்டு வச்சிருக்கு? அதனால தான் இன்றைக்கி ஒரு அழகான காதல் கதையோடு வந்திருக்கேன். இப்போ தான் லவ்னாலே இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு மணிக்கணக்காக பேசிக்கிறோம், வீடியோ கால் பேசிக்கிறோம், பார்த்துக்கிறோம். ஆனால் முன்ன காலத்தில் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கடிதங்களால் காதல் பகிரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஃபோன், அதுவும் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஃபோன் இருக்கும், அதில் எப்படியாவது பேசிப்பாங்க. அப்புறம் மெசேஜஸ், ஒரு நாளைக்கு ஒரு நூறு மெசேஜ் தான் அனுப்ப முடியும்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் இந்த ஒரு காதல் கதை நடந்தது. அந்த கதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சிந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தா, பிகாம் செமஸ்டர் லீவில் வீட்டில் இருந்தா. சிந்து ரொம்ப அழகான முகம், ரொம்ப தன்மையான பேச்சு, ரொம்ப நல்ல குணம் கொண்டவ. அவளோட முடியை பார்க்கணுமே, சும்மா இடுப்பு வரைக்கும் இருக்கும், பின்னி போட்டு அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்கும். காலேஜில் இவளோட முடியை பார்க்கறதுக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. ரொம்ப அழகான குடும்பம். அப்பா செக்யூரிட்டி, பகல் ஃபுல்லாக வீட்டில் இருப்பார், ராத்திரி தான் வேலைக்கே போவார். அம்மா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சின்ன குடும்பம், அழகான குடும்பம். சிவா இங்கே திருநெல்வேலியில் இருக்கான். ஒரு ஜெராக்ஸ் கடையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அவனை ஏன் சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, எப்படி கேட்குறேன்னு கேட்கக்கூட ஆள் கிடையாது. யாருமே இல்லாதவனாக தான் இருந்தான். ஏதோ வேலைக்கு வரோம், எதுக்கோ சாப்பிட்றோம், எதுக்கோ சம்பாதிக்கிறோன்ற மாதிரி தான் அவனோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வாழ்க்கை ஒரு நாள் மாறும்னு அவனை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நாள் தான் இன்னைக்கு. சிவா ஜெராக்ஸ் கடையில் ரீசார்ஜும் பண்ணுவாங்க. அந்த ரீசார்ஜ் பண்ணும்போது ஒரு நம்பர் மாற்றி பண்ணிடவே இங்கே கரெக்டாக கடவுள் போட்ட முடிச்சா என்னன்னு தெரியல, சிந்துவோட நம்பருக்கு தான் அது ரீசார்ஜ் மாற்றி ஆகுது. சிந்துவோட அப்பா நம்பருக்கு மாற்றி ஆயிடுச்சுன்ன உடனே சிவா உடனே கால் பண்ணுறான். இந்த மாதிரிங்க மாற்றி ஆயிடுச்சு, ஒரு நம்பர் மிஸ்டேக்கில் அப்படின்னு சொல்லும்போது சிந்து ரொம்ப கனிவாக, அப்படிங்களா சா ஓகேங்க, அப்பா இந்த மாதிரி வெளியே போயிருக்காங்க, நான் வந்த உடனே சொல்கிறேன், என்னால் இப்போ ரீசார்ஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சிவாவும் சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர்கிட்ட சாரியும் சொல்லிவிட்டு உங்களுக்கு அப்புறமா ரீசார்ஜ் பண்ணி விட்டுடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கனிவாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் சிவா இந்த கான்வர்சேஷனை முடித்ததுக்கப்புறமேட்டும் சிந்துவோட அந்த குரல் அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுது. எவ்வளோ ஒரு தன்மையான பேச்சு, ஒரு கனிவான பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலோட இனிமையை நினச்சி நினச்சி பார்க்குறான் அவனுக்குள்ளேயே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவகிட்ட பேசணும்னு மனசை ஏங்குது, துடிக்குது. அதுக்காகவே அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் மறுபடியும் கால் பண்ணும்போது சிந்து மறுபடியும் அதே தான் சொல்கிறா, அப்பா வீட்டில் இல்லைங்க, வெளியே போயிருக்காங்க, நான் வந்ததும் சொல்கிறேன், ரீசார்ஜ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. க ஓகேன்னு சொல்லிட்டு சிவாவும் கட் பண்ணுறான். இன்னும் ஆவல் தாங்கலை. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துலேயே கால் வருது. சிந்து இந்த வாட்டி ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் தான் ஆகிட்டா. ஏங்க ஒரு வாட்டி சொல்கிறேனே, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு. அவளோட கோபம் கூட சிவாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கோவம் தான் படுறோன்னு தெரியாமலே கோவப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு.
அவன் பொறுமையாக பேச ஆரம்பிக்கிறான். இல்லைங்க, உங்களோட குரல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இனிமையாக இருந்துச்சு, அதனால தான் கால் பண்ணேன். ஏங்க என்ன இது இப்படிலாம் பேசுகிறீங்க, ஐயோ இப்படி கூட இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி வச்சுட்டான். ஏன்னா அப்போ இருந்த காலமெல்லாம் அப்படி இல்லை, யார்கிட்டயும் அந்தளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. திடீர்னு ஏதோ ஒரு கால் வந்துச்சுன்னா எடுக்கக்கூட மாட்டாங்க. அப்படி ஒரு நேரம் தான். மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கால் வந்துச்சு. ஏங்க நான் சொல்கிறேன்ல, சும்மா சும்மா அப்படி ஃபோன் பண்ணாதீங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அப்பா நான் வந்தோடனே ஃபோன் பண்ண சொல்கிறேன், ரீசார்ஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அடுத்த ஒரு நாள் கழித்து ஃபோன் பண்ணுறான் மறுபடியும் சிவா. சிந்துவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இந்த நேரம்னு பார்த்தா அப்பா வெளியே போகணும், கரெக்டாக இந்த ஃபோன் வரும்போதெல்லாம் வெளியே போகிறாங்களேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் அட்டன் பண்ணி, இல்லைங்க நேற்று அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா மறந்துட்டாங்க போல், நான் இன்றைக்கி கண்டிப்பாக பண்ண சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை பரவாயில்ல விடுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட வாய்ஸ். சரி ஓகே கட் பண்ணுறேன். ஏங்க கட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் சிவாக்கு இருந்து. அவள் ரொம்ப கோவமாக சிந்து ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டா. அடுத்த நாளும் தொடர்ந்து ஃபோன் வரவே சிந்து கொஞ்சம் டென்ஷன் தான் ஆகிட்டா. எங்கே சும்மா சும்மா ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சிவா பொறுமையாக சொல்கிறான், இல்லைங்க எனக்குன்னு யாருமே கிடையாது, உங்களோட குரல் என்னை ஏதோ பண்ணுது, எனக்கும் யாரோ இருக்காங்கன்ற மாதிரி எனக்கு மனசுக்குள்ளே சொல்லுது, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். உங்களோட அந்த கனிவான பேச்சு, அந்த குரல் என்னவோ என்னவோ பண்ணுதுங்க, எனக்கு என்னவோ சொல்ல தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்லும் போது சிந்துவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. என்ன உங்களுக்கு யாரும் இல்லையா? ஆமாங்க எனக்குன்னு யாரும் இல்லை, நான் இந்த மாதிரி ஜெராக்ஸ் கடையில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பற்றி எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் சிந்துவுக்கு கொஞ்சம் மனசு தான் இறங்கிடுதா. சரி ஓகே விடுங்க, ஓ யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மௌனம் நிலவுது. இல்லை இல்லை உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டெய்லி வந்து சிவா ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறான். சிந்து ஒரு நாள் பேசுகிறாங்க, அடுத்த நாள் சொல்லிடுறாங்க, இது எங்கள் அப்பாவோட நம்பர், நான் இப்போ ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வரும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், நீங்கள் ஃபோன்லாம் பண்ணாதீங்கன்னொடனே சிவா வந்து சொல்கிறான், சரி அப்போ நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. சிந்துவுக்கு ஓகேன்னு சொல்கிறதான புரியல, என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் சரி அப்படின்னு சொல்லிட்டு கன் காலை கட் பண்ணிட்டா. அடுத்த நாள்லேருந்து மெசேஜஸ் பறக்க ஆரம்பிக்கிது. இங்கேருந்து மெசேஜ், அங்கேருந்து மெசேஜ். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க, புரிஞ்சிக்கிறாங்க. இந்த பேச்சு எங்கெங்கேயோ போக ஆரம்பிக்குது. கடைசியில் போய் நின்ன பாதை தான் காதல். ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கு, நிறைய வாக்குவாதங்கள் வந்திருக்கு, நிறைய முரண்பாடுகள் வந்திருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரோட பேச்சு மட்டும் நிற்க மாட்டேங்குது. கரெக்டாக அந்த நூறாவது மெசேஜில் என்னென்னலாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி டைப் பண்ணி ரொம்ப அழகாக அனுப்பிடுவாங்க.
நாட்கள் நகர ஆரம்பிச்சது. ஒரு நாள் சிவா கேட்டான், சிந்து நம்ம பேசிக்க ஆரம்பிச்சு ஆறு மாதம் ஆயிடுச்சு, உன்னை எனக்கு பார்க்கணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை என்னெல்லாம் இப்படி பார்க்க முடியும் அப்படின்னு. இல்லை உன்னை பார்க்கணும் போல் எனக்கு ஆசையாக இருக்குது, ஒரே ஒரு நாள் வரியா, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்துரு, நான் அங்கே வெயிட் பண்ணுறேன் உனக்காக. அங்கேயா? அங்கெல்லாம் நான் வந்ததே இல்லையே, அப்பா இல்லாமல் ஒரு இடமும் நான் போனதில்லை, என்னால் எப்படி வர முடியும்? இல்லை சிந்து, உனக்காக நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன், நீ சென்னை தானே, அங்கேருந்து பக்கம் தானே உனக்கு சென்ட்ரல், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிந்துவால் மறுக்கவும் முடியலை, ஆனால் என்ன சொல்கிறதுன்னு புரியல. எப்பயும் போல் காலேஜுக்கு கிளம்புற மாதிரி நான் கிளம்பி வந்துடுறேன், நீங்கள் காலையில் வந்துடுறீங்களான்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி முடிவாகிறது. இரண்டு நாளும் ரெண்டு பேரும் தூக்கமும் இல்லை, என்ன பேசிக்க போகிறோம், முத முதல்ல பார்த்துக்க போகிறோமே, எப்படி அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி சிந்துக்குள்ள ஆயிரம் எண்ணம், சிவாக்குள்ளேயும் அதே எண்ணங்கள் தான். அவள் எப்படி இருப்பாள், ஒரு நேரம் ஃபோட்டோ கூட பார்த்தது கிடையாது, ஏன்னா அப்போல்லாம் வெறும் மெசேஜ் மட்டும் தானே, எதுவுமே பார்க்காம ரெண்டு பேரும் காதல் வரைக்கும் சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள எண்ணங்கள். ரெண்டு பேரும் ரெண்டு நாளாக தூங்கலை. சிந்து எப்பயும் போல் அன்னைக்கு ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு வரா. நைட் அவளால் தூங்க முடியல, படுக்கையில் படுக்கிறா, தூக்கமே இல்லை. அவர் எப்படி வருவார், எங்கேருந்து வருவார், எப்படி இருப்பார், நம்ம எப்படி சந்திக்க போகிறோம், நம்மளோட முதல் சந்திப்பு முதல் பார்வை எப்படி இருக்கும் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பாதி ராத்திரி போயிடுச்சு. விடிகாலத்தில் மூணு மணிக்கெலாம் எழுந்துக்கிறா. எழுந்து அழகாக குளிச்சு மேக்கப் பண்ணி அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடி இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புற காலேஜுக்கு? இல்லை இல்லைம்மா, எனக்கு காலேஜ் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இதே மாதிரி தான் சிவாவும் அன்னைக்கு ராத்திரி ட்ரெயின் ஏறி உட்கார்றான். விடிய விடிய ட்ரெயின் போகுது. ஆனால் சிவாவுக்கு ஒரு பொட்டு தூக்கம் கிடையாது. என்னென்னவோ யோசிக்கிறான், ஒன்றுமே பிடிபடல. அவள் எப்படி இருப்பா, என்ன மாதிரிலாம் இருப்பா, அவளோட குரல் இப்படி இருந்துச்சே, அவள் எப்படி இருப்பா நேரில், எவ்வளோ எண்ணங்கள், என்னென்னலாம் யோசிக்க முடியுமோ எல்லாமே யோசிக்குது அந்த மூளை. ராத்திரி வரைக்கும் தூக்கமே கிடையாது. இறங்க போகிற ஸ்டேஷனுக்கு முன்னாடி அழகாக தலையெல்லாம் வாரிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அந்த ட்ரெயினில் அந்த வாஷ் பேஷனில் அழகாக முகத்தெல்லாம் கழுவி ப்ரஷ் எல்லாம் பண்ணிக்கிறான். எங்கே ஃபஸ்ட் டைம் அவளை பார்க்குறோமேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பத்து ரூபா சோப்பு ஒன்று வச்சுருந்தான் பேக்கில். அதை எடுத்து நல்லா தேய் தேயின்னு அந்த முகத்தை நல்லா தேய்ச்சி கழுவி ஃப்ரெஷ்ஷாக வந்துடான். அந்த ஸ்டேஷனில் விட்டு இறங்குறாங்க. சிந்து அழகாக காலேஜ்க்கு ரெடியாகி காலைல ஏழு மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கே வந்து நிற்கிறா. சிவாவோட ட்ரெயினும் வந்து நிற்கிது. சிவாவும் சிந்துவும் முன்னாடி பார்த்துக்கிட்டதில்லை. ரெண்டு பேர் கையிலையும் ஃபோன் மட்டும் இருக்குது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ட்ரெயின் வந்துருச்சு, ஆனால் கால் பண்ணி பேச முடியல. சிந்து ஒரு பெஞ்சில் போய் உட்கார்றா. சிவாவும் அதே பெஞ்சில் வந்து உட்கார்றாங்க. ஆனால் யார் யாருக்கும் தெரியலல்ல, அதனால் கம்முனே உட்காந்துருக்காங்க.
ரெண்டு பேருக்குள்ள ஒரு எண்ணம், ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா சிவாவை நம்ம பார்க்குறோம், ஒருவேளை நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சிந்துக்குள்ள ஒரு எண்ணம். சிவாவுக்குள்ள நம்மளுக்குன்னு யாருமே இல்லை, மொத மொத ஒரு பொண்ணுக்கிட்ட பேசியிருக்கோம், அவளும் நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டா, இல்லை நீ இப்படி இருக்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டா, ஒருவேளை ரெண்டு பேருக்கும் பிடிக்காம போயிடுச்சுன்னா இப்படியே பேசாமல் ட்ரெயின் ஏறி இப்படியே போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட எண்ணங்கள் ரெண்டு பேர் மனசுக்குள்ளேயும். பேசாமல் பார்க்காமலே போயிடுவோமா, தினம் தினம் இந்த ஃபோன்லேயே பேசிக்கலாமா? சிந்து நினைக்கிறா, இப்படியே பேசாமல் கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம், இல்லைனா காலேஜ் போயிடலாம், ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம், சிவாவை பார்க்கவே வேணாம், கடைசி வரைக்கும் அவனோட குரலை கேட்டுட்டு இருந்தால் போதும், அவனோட மெசேஜை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், டெய்லி மெசேஜ் மட்டும் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துக்குள்ளேயே இந்த எண்ணங்கள். ஆனால் ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்தில் இருக்காங்கன்றதை ரெண்டு பேராலும் உணர்ந்துக்க முடியல, தெரிஞ்சிக்க முடியல. ஃபோனை ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. கால் பண்ணுவோமா வேண்டாமா, இல்லை இப்படியே ரெண்டு பேரும் போயிடலாமான்ற ஒரு எண்ணம் தனித்தனியாக. என்ன நினச்சான்னு தெரியல, சிவா ஒரு ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டான். அடுத்து எந்த ட்ரெயின் போதோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனோட அதிர்ஷ்டம் எந்த ட்ரெயினுமே பகலில் போகாது அப்படின்ட்டாங்க. இன்னும் ட்ரெயின் கிளம்ப ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணால் போதும், அடுத்த ட்ரெயின் இருக்குன்னு சொல்லிட்டு. சிந்துவுக்கு இறங்கி போனால் பஸ் ஸ்டாப், பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். எதுக்காக இங்கே வந்தோன்னு ஒன்றும் புரியாமல் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குள்ளேயும் எண்ணங்கள் தலை தூக்கி ஆடுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. திடீர்னு சிவா, என்ன நடந்தால் நடந்துட்டு போகுது, நம்ம வீட்டுக்கு போய் அச்சச்சோ நம்ம ஒரு நேரம் அவளோட முகத்தை பார்க்காம வந்துட்டோமே ஏங்குறதுக்கு என்னவா இருந்தாலும் பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறான். கால் பண்ணும்போது அதே பெஞ்சில் இருக்க ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் ரிங் ஆகுது. ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க, கண்களை கண்களை பார்த்துக்கிறாங்க. ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்று போகுதாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கல. ஒரு பத்து நிமிஷம் மௌனமாக அங்கேயே பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேரால வார்த்தைகள் வரல. கொஞ்ச நேரம் கழித்து சிவா தான் வாய் திறந்து கேட்குறான், சிந்து. ஆமாம், நான் தான் சிந்து. சிவாவா நீங்கள்? ஆமாம். ரெண்டு பேரும் ஏறிட்டு பார்த்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து சிவா இறங்கி ரெண்டு மணி நேரம் கழித்து இது நடக்குது. ரெண்டு மணி நேரமும் நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம். நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம். லாஸ்ட் ரெண்டு மணி நேரமாக போகலாமா வேண்டாமா, உனக்கு ஃபோன் பண்ணலாமா, நீ வந்திருப்பியோ மாட்டியோ, இப்பேற்பட்ட எண்ணங்கள் தான் என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் கால் பண்ணிட்டேன் அப்படின்னு. ரெண்டு பேரும் கண்களில் காதில் பரிமாறிக்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் முதல் பார்வை ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைசி வரைக்குமே நான் உன்னை கைவிட்டு போகவே மாட்டேன், என்னன்னைக்குமே உன் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு சிந்துவோட கைகளை இறுக்க பற்றுகிறான் சிவா.
இந்த காதல் இங்கே ஆரம்பிக்குது. யாரெல்லாம் பார்க்காம காதலிச்சிருக்கீங்க, வாய்ஸை மட்டும் கேட்டு காதலிச்சிருக்கீங்க, மெசேஜில் மட்டும் பார்த்து மெசேஜ் பண்ணி காதலிச்சு நேரில் பார்த்துருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வரும்.